நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் pa ranjith அவர்களுடைய இயக்கத்தில் வேட்டுவம் அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த படப்பிடிப்பில் ஒரு சண்டை பயிற்சி கலைஞர் மோகன்ராஜ் என்பவர் காரை வந்து ஓட்டு வராரு. ஒரு கார் சேசிங் காட்சி. அதில் அவர் விபத்துக்குள்ளாகி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து போகிறாரு. இந்த மோகன்ராஜுடைய மரணம் பல கேள்விகளை உருவாக்கி இருக்கிறது. திரைப்படத்தில் மக்கள் கைத்தட்டி ரசிக்க, மக்கள் ஆச்சரியப்படுத்த, மகள் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க, நடிகர்கள் வந்து கார் ஓட்டுறது போல, கார் சேசிங் பண்ணுவது போல அவங்க வந்து பண்ணுறாங்க. அதை நம்ம ரசிக்கிறோம். ஒவ்வொரு நடிகர்களையும் வந்து ரசிக்கிறோம், கைத்தட்டுறோம். பெரிய கதாநாயகர்கள், பெரிய வீரதாரி வீர வீராதி வீரர்கள், சூரர்கள்னு நம்ம கொண்டாடுறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி ஆயிரக்கணக்கான ஸ்டன் கலைஞர்கள் இருக்காங்க. அவர்கள் தங்களுடைய உயிரை கொடுத்து உயிரை துச்சமென மதிச்சு தான் அவர்கள் செய்கிற சாகசத்தை இந்த நடிகர்கள் டூ போட்டு அவர்களை பயன்படுத்திட்டு இவர்கள் கைத்தட்டு வாங்கிட்டு போகிறான், கோடிக்கணக்கான பணத்தை வாங்கிட்டு போகிறான். இன்னைக்கு மோகன்ராஜோட குடும்பம் கண்ணீரும் கம்பளையுமா நிற்குது. ஆனால் அந்த இடத்துல கைத்தட்டு வாங்க போகிறது யாரோ ஒரு நடிகர், அது ஆர்யாவோ அட்டகத்தி தினேஷோ யாரோ ஒருத்தர் இந்த படத்தில் இல்லை, எல்லா நடிகர்களுக்கும் இது பொருந்தும். அப்போ இந்த ஸ்டன் கலைஞர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லையா? ஒரு உயிர் ஒரு விபத்துக்குள்ளாகி ஒரு ஒரு மூன்று அடி உயரமுள்ள, ஒரு நான்கு அடி உயரமுள்ள ஒரு சின்ன பலகை மாதிரி போட்டிருக்காங்க. அங்கிருந்து கார் வேகமாக வருது, அதில் கார் ஏறுது, கார் பறந்து போகிற மாதிரி காட்சி. உயிர்நேயம் பற்றி பாடம் எடுக்கிற மரியாதைக்குரிய ரஞ்சித் அவர்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வலியை திரைப்படத்தில் காட்டக்கூடிய ரஞ்சித் அவர்கள் இது போன்ற கார் சேசிங் காட்சி எடுக்கும்போது போதிய பாதுகாப்புகளை உறுதிப்படுத்தலையா? இது ரஞ்சித் படத்தில் மட்டும்தான் நடக்குதா, இல்லை ஒட்டுமொத்தமான தமிழ் சினிமாவே அப்படித்தான் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இப்போது உருவாயிருக்கிறது. அதில் அந்த கார் பறந்து போது, பறந்து போய் கார் கீழே விழுது. பார்க்கும்போது தெரியுது அந்த கார் வந்து பெரிய விபத்தை சந்திக்க போகுது அப்படிங்கிறத. கார் கீழே விழுந்தோடனே கொலாப்ஸ் ஆகி அவர் சம்பவ இடத்துல இறந்துடுறாரு. இப்போ நான் என்ன மொத்தமே வந்து அந்த கார் போகிற அளவுக்கு தான் ஒரு சின்ன பாதையை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதாவது அந்த பலகையை போட்டிருக்காங்க. அதில் ஏறி கார் வந்து பறக்கணும். கார் பறக்கிற மாதிரி காட்சி நமக்கு தெரியும். ஆனால் கார் பறக்கிறதுக்கு இயல்புல கார் எப்படி பறக்கும்? கார் பறக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு மேடு மாதிரி உருவாக்குறாங்க. அந்த மேடு கார் மட்டும் போடல. ஒரு நீங்கள் ஒரு இருபது அடியில் ஒரு மேடு இருக்குது அப்படின்னா கார் சரியாக அந்த அந்த மேட்டில் ஏறி கார் வந்து பறக்கும். இப்போ என்ன ஆகுது, இவர் காரை வேகமாக ஓட்டிட்டு வராரு. கார் வந்து அந்த பாதையில், அதாவது அந்த பாலம் போல் இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஏறதுக்கு பதிலாக அதோடைய முனையில் ஒரு பக்கம் சரிஞ்சிருது. சரிஞ்ச உடனே என்னது, கார் வந்து அப்படியே கொலாப்ஸ் ஆகி கீழே விழுந்துச்சு. அதான் கார் பறந்து போய் கொலாப்ஸ் ஆயிருச்சு. இல்லை அது நேராக பறந்து போயிருக்கணும், போய் ஒரு ஜம்ப் பண்ணும், அவர் உள்ளுக்குள்ளே ஏதாவது வச்சிருப்பார், தப்பிச்சிருப்பார், கார் அப்படியே திருப்பி ஓடி இருக்கும். இது போல் நூற்றுக்கணக்கான கார் சண்டை காட்சிகளை நடித்தவர் இந்த மோகன்ராஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. விடாமுயற்சி படத்தில் கூட அஜித் அவர்கள் கார் ஓட்டுறாரு, அதில் கூட வந்து ஆரோ உட்கார்ந்துருப்பாரு. அந்த ஆரோவுக்கு பதிலாக இவர் உட்கார்ந்து கொண்டு அந்த சண்டை காட்சியில் இவர் ஈடுபட்டதாக சொல்கிறாங்க. இப்படி பல இந்த கார் சண்டை காட்சிகளில் ஈடுபடுவதில் இவர் ரொம்ப நுட்பமானவர். ஒரு கார் வந்து எந்த வேகத்தில் போகும், கேமரா கேமராவை இயக்கக்கூடிய முன்னாடி போகக்கூடிய கார் என்ன வேகத்தில் வருது, எந்த வேகத்தில் போனால் எப்படி ஜம்ப் ஆகும், எந்த வேகத்தில் போனால் கார் வந்து பிரேக் பிடிச்சி நிப் நிப்பாட்டலாம் அப்படிங்கிறது என்ன சினிமாவுக்கு கார் ஓட்டுறதுங்கிறது சாதாரண காரியம் கிடையாது. எல்லாத்தையும் கணக்கு பண்ணணும். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கலைஞர்கள் இருப்பாங்க, யார் மேலேயும் கார் பற்றக்கூடாது. உள்ளுக்குள்ள ஒரு வந்து நடிகர் இருப்பார், அவருடைய மதிப்பு பல நூறு கோடி மதிப்பிலான ஒரு நடிகர் இருப்பார். அப்போ இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி கார் ஓட்டணும். அதை ரொம்ப கவனித்து கணக்காக ஓட்டக்கூடியவர் மோகன்ராஜ் சொல்கிறாங்கன்னா, அப்படிப்பட்ட மோகன்ராஜ் உயிரிழந்திருப்பதற்கான காரணம் பாதுகாப்பு குறைபாடு மட்டுமே. இப்போ உலகம் முழுமைக்கும் இது போல சண்டை காட்சிகளை நடிகர்கள் ஈடுபடுறாங்க. ஒரு நடிகர் என்போதே இப்போ நீங்கள் டாம் குரூஸை கொண்டாடுறாங்கன்னா, அவர் அறுபத்தஞ்சு வயசுல ஒரு பெரிய பாலத்தில் நின்றுக்கிட்டு அவர் பைக்கில் வந்து சாகசம் பண்ணுறாரு. அதனால் ஒட்டுமொத்தமான ஹாலிவுட்டும் அவர் கொண்டாடுது, உலகம் முழுக்க கொண்டாடப்படுறாங்க. அப்படித்தான் வந்து ஹாலிவுட் நடிகர்கள் வந்து பல பேர் இன்னைக்கு வரைக்கும் ஜாக்கி சானை கொண்டாடுற காரணம் டூப்பே கிடையாது. இந்த பாடி டபுள்ஸ்ன்னு சொல்லுவாங்க, டூப்பு அதை பயன்படுத்துறதே கிடையாது. ரொம்ப ரொம்ப ரேரா, அதாவது அரிதினும் அரிதாகத்தான் பயன்படுத்துகிறாங்க. இப்போது வரைக்குமே வந்து ஜாக்கி சான் வந்து கடைசியாக அவர் நடித்த ஆக்டிவாக இருந்த படங்கள் வரைக்குமே அவர் தான் வந்து மிகச்சிறந்த சண்டைகளை செய்வதில் வந்து வல்லுநர். இங்கே பல ஸ்டார்கள் போட்டுக்கிறாங்க, எத்தனையோ ஸ்டார்கள் போட்டுக்கிறாங்க. எந்த ஸ்டாரும் நேரடியாக சண்டை காட்சி ஈடுபட கிடையாது. தமிழ்நாட்டில் விஜயகாந்த் அவர்கள் அவருடைய எனக்கு தெரிஞ்சு கடைசி காலகட்டம் வரைக்குமே, அவர் வந்து உடல்நலம் சரியில்லாமல் போகிற வரைக்குமே, அவர் சினிமாவில் ஆக்டிவாக இருந்த காலம் வரைக்குமே அவர் தான் அவர் சண்டை பயிற்சி ஈடுபடுவார். விஜயகாந்த் க சார் இந்த இடத்துல நீங்கள் ஒரு ஜம்ப் பண்ணி ஒரு தடவை சொல்லட்டி நீங்கள் வந்து இவனை அடிக்கணும் சார் அப்படின்னு அந்த ஸ்டண்டு மாஸ்டர் சொல்கிறாரு. சூப்பர் சுப்பராயனோ இல்லை வந்து யாரோ சொல்கிறாங்கன்னா விஜயகாந்த் என்ன பண்ணுவார், ரெண்டு ரெண்டு தடவை ஜம்ப் பண்ணி ரெண்டு தடவை காலை சொல்லி அடிப்பார். ஸ்டண்டு கலைஞர் ஒரு தடவை சொன்னா இவர் ரெண்டு தடவை அடிப்பார். அப்படிப்பட்ட ஒரு ஆகச்சிறந்த கலைஞர் விஜயகாந்த். அதனால அவர் அவருடைய சண்டைக்கென்று இன்றைக்கு வரைக்கும் வந்து ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கு. சாதாரணமாக விஜயகாந்த் வந்து வீட்டில் போய் உட்கார்ந்தா கூட சண்டை படங்களா பார்த்து பார்த்து அப்படி வெறியேற்றிருக்காப்புல. நடிப்பில் அவர் ஆகச்சிறந்த சூறாவளி அதெல்லாம் தாண்டி சண்டையில் அவர் ஆகச்சிறந்த சூறாவளி. சன் ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு அடிபடாமல் ஒரு பஞ்சுனா நிறைய பஞ்சு நமக்கு அடித்த மாதிரி இருக்கும், புகா புகா புகான்னு. ஆனால் வந்து இப்போ உள்ள நடிகர்கள் அடிக்க விட்டால் மூஞ்சி முறைலாம் பேந்துரும். இவனுக்கு எவனுக்கு அடிக்கவும் தெரியாது, நடிக்கவும் தெரியாது. அடியை வந்து வாயிலே குத்தி விட்டுருவான். ஆனால் அடிபடாமல் நடி அடிப்பது எப்படி? அடிப்படக்கூடாது, ஆனால் அடிக்கணும். உதைக்கிற மாதிரி இருக்கணும், ஆனால் உதைக்கக்கூடாது. இதில் வந்து விஜயகாந்த் வந்து ஆகச்சிறந்த ஒரு நடிகர் சொல்லுவாங்க. அதே போல் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள், அவரும் வந்து ஒரு இயல்புலே வந்து தன் உடம்பை வந்து கட்டுக்கோப்பாக வச்சிருப்பார். இயல்புலே வந்து கராத்தே படித்தவர், தற்காப்பு கலைகள் படித்தவர். அப்போ ஒரு ஸ்டண்டை எப்படி பண்ணணுங்கிறத ரொம்ப அழகாக இன்னைக்கு வரைக்கும் ஒரு நிலைச்சு நிற்பதற்கும் ஸ்டண்டு தான் காரணம். அப்படி பல பேரை சொல்லிட்டு கூட மரியாதைக்குரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இன்னைக்கு டூப் ஃபுல்லாக பயன்படுத்துகிறாங்க அவருடைய உடல்நலம் கருதி, வயதோகியம் கருதி. ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் அவரே வந்து பல சண்டை காட்சிகளை அவரே டூப் இல்லாமல் நடிச்சிருக்காரு. கமலஹாசன் முடிஞ்ச அளவுக்கு டூப் இல்லாமல் நடிக்க பார்த்தாரு. இப்போ வயதிகம் ஆயிடுச்சு, அவர் டூப்பை பயன்படுத்துகிறார். ஆனால் அவருடைய ஆக்டிவாக இருந்த காலகட்டத்தில் டூப்பு பயன்படுத்தலை. ஆனால் இப்போ இருக்க நடிகர்கள் வரும்போதே டூப்பு. ஏன்னா இவனுக்கு எதுவுமே தெரியாத பாடியை இன்ஜெக்ஷனை போட்டு ஹார்மோன்ஸை போட்டு ஊதி பெருசாக்கி வச்சுருக்கான். புஷ்ஷுன்னு இருக்கும், ஒரு பலூன் வச்சு குத்தினா புஷ்ஷுன்னு இறங்கிடும். அந்த அளவுக்கு தான் பாடி இருக்குது. ஃபுல்லாக வந்து போதையை போடுறது, மெத்த போடுறது, குத்த போடுறது, கஞ்சாவை போடுறது, எல்லாத்தையும் போடுறது. போட்டுட்டு முகத்தை மட்டும் பளிச்சுன்னு வச்சுக்கிறது, மீசியை முறுக்கி வச்சுக்கிறது, தாடியை நல்லா வளர்த்து வச்சுக்கிறது, மயிரை வளர்த்துக்கிறது, வேற ஒன்றுமே கிடையாது. அப்போ இவர்களோடு இவர்களை கொண்டாடுவதற்கு இவர்களுக்கு கோடி கோடியாக போட்டு படத்தை தயாரித்து இது போன்ற நடிகர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லாமல், அதாவது ஸ்டன் கலைஞர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லாமல் அவருடைய உயிரை பறித்து இந்த நடிகர்களுக்கு கைத்தட்டும் பணமும் புகழும் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இன்னைக்கு வரைக்கும் ஹாலிவுட்டில் பேட்மேன் படத்தினுடைய நடிகர் கிறிஸ்டியன் பேல் இருக்கார். இன்னைக்கு வரைக்கும் டூப் பயன்படுத்துறது கிடையாது. எவ்வளோ பெரிய சண்டை காட்சியாக இருந்தாலும் டூப் பயன்படுத்துவது கிடையாது. அதே போல் வந்து சமீபத்தில் ஜேம்ஸ் பாண்ட் படத்தை நடித்த டேனியல் கிரேக் டூப் பயன்படுத்தியது கிடையாது. அப்போ இன்னைக்காவது நவீன தொழில்நுட்பங்கள் வளர்ந்துருச்சு, இன்னைக்கு எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஆனால் டெக்னாலஜி வளராத காலகட்டத்தில் கூட அவங்க வந்து டூப்பை பயன்படுத்தலை, பாடி டபுளை பயன்படுத்தலை. அப்படித்தான் ஒவ்வொரு நடிகர்களும், சில்வர்ஸ்டர் ஸ்டோலனாக இருக்கலாம், அப்புறம் வந்து ஜேசன் ஸ்டேத்தமாக இருக்கலாம், எக்ஸ்பெண்டபிள்ஸ் படத்தை ஸ்டேசன் ஸ்டேத்தனாக இருக்கலாம். இவங்க எல்லாருமே டூப்பை பயன்படுத்தாமல் தான் உலகம் முழுமைக்கும் புகழ் பெற்றாங்க, ரசிகர்களால் கொண்டாடப்பட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நடிகர்கள் வரும்போதே டூப்பு, ஒரு கார் ஓட்டவா கார் ஓட்ட தெரியாது, காரை வந்து கயிறை கட்டி தான் இழுக்கணும். பல நடிகர்கள் கார் ஓட்ட, கார் ஓட்ட தெரிஞ்சாலும் கூட கார் ஓட்ட பயப்படுறதுக்கு, நான் கார் ஓட்டி ஏதாவது காலில் சுளுக்கு விழுந்துச்சுன்னா, விரலில் சுளுக்கு விழுந்துச்சுன்னா அதுக்காக கார் ஓட்ட மாட்டேன். ஒரு சின்ன நாலடி வால் இருக்கும், நாலடி வாழை ஏறி குதிக்க மாட்டேன். இவனே மூன்று அடி தான் இருப்பான், நாலடி வாழை ஏறி குதிக்கும், கட்டை கட்டையை போட்டு ஏதாவது போட்டு தான் ஒப்பேத்தணும். இப்படி பல பேர் வந்து ஒரு இப்படி ஒரு பூச்சாண்டியை காட்டி தான் இந்த சினிமா ஓடிக்கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை மோகன்ராஜுடைய மரணம் எழுப்பியிருக்கிறது. ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, ஒரு உயிருக்கு எந்த விதமான உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிறத இந்த மரணம் ஏற்படுத்திக்கிறது. மரியாதைக்குரிய ரஞ்சித் அவர் வந்து ஆறுதல் சொல்லியிருக்காரு, இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. மோகன்ராஜுடைய குடும்பத்தை இழந்து நிற்கிற அந்த குடும்பத்துக்கு நாங்கள் துணையாக நிற்போம்னு சொல்லியிருக்காரு. எல்லாம் சொல்லலாம், அந்த உயிர் திரும்பி வருமா? உயிர் நேயம் பேசக்கூடிய, மனிதநேயம் பேசக்கூடிய, மாந்தநேயம் பேசக்கூடிய, இரக்கத்தை பேசக்கூடிய, ஏற்ற தாழ்வுகளை சரி செய்ய எல்லாரும் சமந்தான், எல்லாரும் ஒன்று தான் அப்படின்னு, எல்லாரும் ஒன்று தான், எல்லாரும் ஒன்று தான் அப்படின்னு படம் எடுக்கக்கூடிய ரஞ்சித் அவர்கள் ஒருத்தரை கொன்று இவ்வளவு பெரிய காட்சியை ஏன் வைக்கணும்? இப்படி ஒரு சண்டை காட்சியை வச்சு தான் நீங்கள் வந்து ஒருத்தனை கொன்று தான் அந்த படத்தை காட்டணும்னு பார்த்தா இந்த படம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டெல்டா மாவட்டங்களில் ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டுகள் மிகப்பெரிய பிரபலமாக, ஒரு தாதாவாக, அந்த குறிப்பிட்ட சமூக மக்களால் வந்து போராளியாக, காவல்துறையால் வந்து கூலிப்படை தலைவனாக இல்லை அந்த அந்த மக்களால் வந்து பெரிய போராளியாக கொண்டாடப்பட்ட மணல்மேடு சங்கருடைய படம் தான் இந்த வேட்டுவம் அப்படின்னு சொல்கிறாங்க. மணல்மேடு சங்கருடைய வரலாறு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இல்லை சமூக வலைதளங்களில் யூடியூப்பில் பல வரலாறு இருக்குது. தமிழ்நாட்டில் இருந்த குறிப்பிட்ட இந்த கேங்ஸ்டர்ஸில் அவரும் ஒருத்தர். அந்த காலகட்டத்தில் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் பல்வேறு குற்ற வழக்குகள், கொலை வழக்குகள், சாதி ரீதியான கொலைகள் அவர் செஞ்சிருக்காரு. அப்போ காவல்துறை அவரை தேடுது. மதுரை சிறையில் அவர் இருக்கார். மதுரை சிறையிலிருந்து மயிலாடுதுறை சிறைக்கு அவரை வந்து காவல்துறை வேறொரு வழக்கை அழைச்சிட்டு போகிறாங்க. அப்படி அழைச்சிட்டு போகும்போது புதுக்கோட்டை பக்கத்தில் வச்சு காவல்துறை, புதுக்கோட்டை பக்கத்தில் கந்தரகோட்டை நினைக்கிறேன், பழைய கந்தர்வகோட்டை பக்கத்தில் சின்ன கிராமம். அப்போ சாலையில் போயிட்டு இருக்கும்போது கார் வந்து விபத்துக்குள்ளாகுது. கார் விபத்துக்குள்ளாகி அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி காவல்துறை சொல்லுது. இல்லை என்கவுண்டரில் கொன்னுட்டாங்கன்னு சொல்லி அந்த ஒரு தரப்பு சொன்னாங்க. என்கவுண்டரா கொலையா அப்படிங்கிறது, கொலையா என்கவுண்டரா இல்லை வந்து விபத்தா அப்படிங்கிறது இது வரைக்கும் புரியாத புதிதாக இருக்கிறது. ஆனால் காவல்துறை என்கவுண்டர் தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்படுது. அதை பற்றி தான் இந்த படம் எடுக்கிறாரு. ஏன்னா அந்த பகுதிகளில், இந்த நாகை மாவட்டம் அந்த பகுதிகளில் தான் இந்த படம் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இது அவருடைய கதை தான் சொல்லி அழுத்தமாக பல பேர் சொல்கிறாங்க. அதனால தான் அந்த சேசிங் காட்சி, இந்த கார் சம்பந்தப்பட்ட காட்சிகள்லாம் எடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஒரு குற்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்ட ஒருத்தரை நியாயப்படுத்துகிற படமாகத்தான் pa.ரஞ்சித் இந்த படத்தை எடுத்து கொடுக்க போறாரு. மீண்டும் ஒரு சர்ச்சையை கிளப்பி ஒரு தமிழ் சமூகத்துக்குள்ள ஒற்றுமை இல்லாத நிலையை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னத நோக்கத்தோட தான் ரஞ்சித் அவர்கள் அருமையாக களமிறங்கியிருக்காரு. அதுல ஒரு உயிரையும் பறி கொடுத்திருக்காரு.
saattai எடுத்து நாட்டை திருத்து.